சித்தர் அக்கா நாகம்மா ஜீவசமாதி குரு பூஜை சித்திரை பௌர்ணமி அருகிலுள்ள தம்பி சிவநாகலிங்க சாமி ஜீவசமாதியிலிருந்து சீர்வரிசை கொண்டு வரும் சிறப்பு நிகழ்ச்சி. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. இதுபோல ஊர் மக்கள் ஒன்று கூடி செய்யும் சிறப்பு குரு பூஜை கண்டு மகிழுங்கள். நன்றி, மகிழ்ச்சி. சென்னை பெரம்பூர் ஜமாலியா மேட்டுப்பாளையம் அருந்ததி நகர் காந்தி சிலை அருகில் அமைந்துள்ளது அருள்மிகு அக்கா நாகம்மா ஜீவசமாதி. காந்தி சிலைக்கு வலது பக்கம் கொஞ்சம் தள்ளி அடுத்த தெருவில் இருக்குது குரு சிவன் நாகலிங்க சாமி ஜீவசமாதி. அங்கேருந்து சீர்வரிசை கொண்டு வந்து அக்கா நாகம்மா சமாதியில் சமர்ப்பணம் செய்வாங்க. சித்திரை பௌர்ணமியில் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு செய்யும் சிறப்பான குரு பூஜை மாலை ஏழு மணிலேருந்து இரவு பத்து மணி வரை நடைபெறும். மிக மிக ஒரு அருமையான காட்சி. ஊர் மக்களெல்லாம் ஒன்று கூடி அருள் செய்வது. அனைவரும் வருக. நன்றி, மகிழ்ச்சி.
கேட்கிறேன்.
பத்து மணிக்கு அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன்.
திருப்பி சொல்ல முடியாது. நீ சொல்லேன்னு அவங்க நீ சொல்லேன்னு தான் கேட்கறாப்ல.
ஐயா, நான் கேட்கல.
பக்கத்துல இருக்கிற ஆளுங்க நீங்க ஏன் சொல்லிக்க மாட்டீங்கன்னு தான் கேக்குறேன் இந்த விஷயத்தெல்லாம்.
நான் கோயிலாண்ட வந்து ஒரு வாட்டி சொன்னேன் சாமி.
சுரேஷ் சொன்ன கணக்கு இல்லை, நீ சொன்னியான்னு தான் கேட்கறாப்ல.
இங்க பாருங்க, எனக்கு போனை கையில் அடிச்ச உடனே,
ஏன் நான் நீ நீயே வந்ததுன்னா நான் உன்னை கேட்டுப்பேன். ஏன்னா இந்த மாதிரி நடக்குது உனக்கு தெரியாதா, சொல்லக்கூடாதான்னு.
சரி விட்றா, போடா போடா.
இங்க ஒரு நிமிஷம் இருங்க, என் போனை நீங்க நேரா எடுத்து பாருங்க. சீன ஐயர் அடிச்சிருக்காரா? எத்தனை மணிக்கு?
சரி விடு ராஜா, போ ராஜா.
இங்க பாருங்க, அஞ்சு அஞ்சு
எனக்கு அது கொஞ்சம் ஆள்
கேட்கறதுக்கு.
எதுக்கு தெரியுமா? நான் சொல்லிடுறேன். நான் இன்டென்ஷனு யாருக்கும் தெரியாம இப்போ இங்க வராங்கன்னா லேடிஸ் வச்சு முடிச்சுட்டு என்ன நமக்கு தெரியாது.
சார் இன்னொன்னு தெரியுமா, நீ வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சியா, அதை நான் ஸ்டேட்டஸ்ல போட்டேன்.
கேட்கலாம் ஆமா, தெரியாது.
ஒருவேளை அதை வச்சு எனக்கு தான் முதல்ல தெரியும் நினைச்சுக்கிறாங்க.
இது வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆயிடுச்சு, சரிங்களா?
புரியுதா இல்லையா? சரி இரு சுரேஷ், இந்த கதவை வேணா விட்டு சுரேஷ்.
அவங்க ப்ரொசீஜரை தான் பண்ணணும்.
இப்போ இவர் வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பிச்சாரு, இந்த மாதிரி குரு பூஜைங்க நான் தாடிகா சாமி பாருங்க.
அதனால
நான் என்ன பண்ணேன், ஸ்டேட்டஸ்ல அனுப்பிச்சு விட்டேன். அதை பார்த்துட்டு நீ, ஆமா ஸ்டேட்டஸ்ல இருக்கு, அதை பார்த்துட்டு நீ எனக்கு முதல்ல தெரியுன்ற. இது எல்லாரும் சீனு காரணம். நான் இப்போ அந்த சப்ஜெக்ட்டுக்கே வரலமா. நீ என்ன சொன்ன?
வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சித்திரை பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவலம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பதினொன்றாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு துவங்கி நாளை பன்னெண்டாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு மணி அளவிற்கு பௌர்ணமி திதி இருக்கிறதுனால சித்திரை பௌர்ணமி கிரிவலம் இன்று இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் கிரிவலம் போகிறாங்க. நம்ம வாய்ப்புள்ளவர்கள் அதை கடைப்பிடிச்சிக்கோங்க. அப்புறம் சென்னையில் வந்து திரு திருவான்மியூர் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள், அப்புறம் புழல் காவாங்கரை பக்கத்தில் அருள்மிகு கண்ணப்பசாமி, அப்புறம் சென்னை செங்குன்றம் காரனோடை குதிரைப்பண்ணை அருகில் அமைந்துள்ள அருள்மிகு கல்லுக்கட்டி சாமி, சக்திவேலையா, எதிர்க்க இருக்க ராமகிருஷ்ணய்யா, இவங்களுடைய ஜீவசமாதியெல்லாம் இன்று இரவு பதினொன்றாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு நள்ளிரவில் பூஜையும் தொடர்ந்து விடியகாலம் பூஜை நிறைவு நடைபெறுகிறது. பௌர்ணமி பூஜை, சித்திரை பௌர்ணமி. அது இல்லாமல் சென்னை திருவள்ளூர் அருகே போலிவாக்கத்தில் தவம் செய் ஜீவசமாதி கொண்டு அருள் செய்யும் அருள்மிகு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் அவருடைய ஜீவசமாதியில் இன்னைக்கு பகல் முழுக்க ஞாயிற்றுக்கிழமை பதினொன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பகல் முழுக்க பௌர்ணமி நிகழ்ச்சிகளும் உபதேசங்களும் வழங்கப்படுகிறது. ஏற்கனவே உபதேசம் பெற்றவர்களுக்கு மட்டும் இன்று இரவு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு சிறப்பு தியான பயிற்சி வழங்கப்படுகிறது. நாளைக்கு வந்து பொதுவாக ஒன்றும் கிடையாது. இதோட மே பதினேழாம் தேதி அடுத்த சனிக்கிழமை நித்யானந்த சாமியுடைய இரண்டாம் ஆண்டு குரு பூஜை மே பதினேழு சென்னை திருவள்ளூர் அருகே போலிவாக்கத்தில் நடைபெறுகிறது. இது குறித்து தனியாக காணொலி கொடுத்துருக்குறோம், கவனிச்சு வாங்க. அது மாதிரி சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் லிங்கச்செடி திருபாபா என்கிற அருள்வெளி சித்தர் ஜீவசமாதியில் சித்திரை பௌர்ணமி இன்று இரவு, அதாவது பதினொன்றாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமையில் இன்று இரவு நள்ளிரவு நடைபெறுகிறது. அது அங்கேயே வந்து இன்றைக்கி சிறப்பு என்னென்னா, அவரை ஜீவசமாதி செய்த சந்தான ஐயா என்பவருடைய சமாதி ஆலயம் கட்டப்பட்டு அதுக்கு பக்கத்துலேயே சனீஸ்வர பாபான்னு ஒரு சித்தர் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனை அருகில் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு கால வாக்கில் அவர் சமாதியானவர். அந்த இடத்துல அவர் சமாதி பண்ணியிருக்காங்க. அவருக்கு சமாதியில் விபூதி நிரப்பு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்று இன்று திறப்பு விழா புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெறுகிறது. அதோட இரவில் அவருக்கு சிறப்பு பூஜைகளும் நாளை காலையில் அந்த சந்தானமையாவுடைய சமாதி ஆலயத்துக்கு கும்பாபிஷேகமும் நடைபெறுகிறது. காலை ஆறுலேருந்து ஏழு, நாளை காலை பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த தகவலாம் உங்களுக்கு தனித்தனி காணொலியில் ஏற்கனவே வழங்கியிருக்கிறேன். இது இல்லாமல் சென்னை இப்போ திருவள்ளூர் போலிவாக்கம் சொன்னேன் இல்லையா, அந்த போலிவாக்கத்தில்
இந்த மாதிரி ஒரு படத்தின் மூலமாக எனக்கு ஆட்கொண்ட ஸ்ரீ ஸ்ரீ சாது சர்க்குரு குழந்தைவேல் சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஜீவசமாதியானவர். அவருடைய எழுபத்தஞ்சாம் ஆண்டு குரு பூஜை கடந்த மாசி மாதம் நடைபெற்றது.
இந்த சாது கோ குழந்தைவேல் சுவாமி அவருடைய குருநாதர் வடிவேல் ஐயா சென்னை திருவொற்றியூரில் மயானத்துக்குள்ளே அவருடைய அற்புதமான ஜீவசமாதி இருக்குது. அதே மாதிரி சாது குழந்தைவேல் சாமியுடைய சமாதி வந்து சென்னை திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் நரசிங்கபுரத்தில் பஸ் நிறுத்தத்துலேயே இருக்குது. அது அருமையாக அதை புதுப்பிச்சிருக்காங்க. எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை மாசி மாதம் நடைபெற்றது. ஆனால் இந்த போலிவாக்கம் நித்யானந்த சுவாமியுடைய சமாதி இருக்குல்லையா, போலிவாக்கம், அங்கே இழுப்பேஸ்வரர் கோயில்னு இருக்குது. அந்த ஊரில் இந்த ஒரு வடிவேல் ரெட்டியார்ன்றவர் ஏற்கனவே சாமிக்கு ஆக ஒரு நிலத்தை நன்கொடையாக கொடுத்து குரு பூஜையை வந்து சித்திரை மாதம் குரு பூஜை நடத்தணும்னு சொல்லி அவர் உயிரெழுதி வச்சதுனால அதன் அடிப்படையில் அந்த ஊர் மக்களும் அன்பர்களும் சேர்ந்து சித்ரா பௌர்ணமி அன்று சிறப்பான அன்னதானத்தோட சாமி ஊர்வலத்தோட நாளைக்கு பன்னிரெண்டாம் தேதி ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குழந்தைவேல் சாமிக்கு கூடுதலாக ஒரு குரு பூஜை நடைபெறுகிறது. ஏற்கனவே அவருடைய நட்சத்திர குரு பூஜை அவர் சமாதியில் நடந்துருச்சு. பக்தர்கள் நடத்துகிற அவர் தவம் செய்து அருள் செய்த உபதேசம் வழங்கிய அந்த இடம் போலிவாக்கம். இப்போ அந்த அவர் வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே உபதேசம் பண்ணியிருக்கார். இப்போ அந்த இடத்துல தான் நம்ம பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் சமாதி ஆகியிருக்கார். அதனால் இந்த தகவல்களை கொஞ்சம் கவனித்து வழி விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் வாய்ப்பு இருக்கவங்க வந்து பாருங்கள். இப்போ வந்து சென்னையில் சித்ரா பௌர்ணமி மட்டும் கண்டிப்பாக நடக்கிற குரு பூஜைன்னு பார்த்தா சென்னை திருவள்ளூர் பக்கத்தில் செவ்வாப்பேட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வடநாட்டிலேருந்து வந்து தங்கி அந்த ஊர் மக்களுக்கு அருள் செய்தவர் லாலா சித்தர். அந்த லாலா சித்தர் ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா செவ்வாப்பேட்டை பேருந்து நிறுத்தம் பெட்ரோல் பங்க் வழியாக சிறுகடல்ன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. அவர் சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு சாமியோட குரு பூஜை மட்டும் அந்த ஊர் மக்களெல்லாம் பால் குடம் எடுத்து திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அது வாய்ப்புள்ளவர்கள் அதை கண்டு பயன்பெறுங்க. நாளைக்கு பன்னெண்டாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை பகலில் நடைபெறுகிறது. அதுபோல் சென்னை கிண்டி ஆலந்தூர் லிமெரிடியன் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. அந்த லிமெரிடியன் ஹோட்டலில் பக்கத்து தெரு தாடிக்கார சாமி தெருன்னு அவருக்கு சித்திரை பௌர்ணமி குரு பூஜை நடத்துறது வழக்கம். இப்போ வந்து அது அங்கே பாலாலயம் செஞ்சு பணிகள்லாம் துவங்கியிருக்காங்க. அதனால் குரு பூஜை எளிமையாக இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. வாய்ப்புள்ளவர்கள் அது பாருங்கள். பக்கத்தில் தான் இங்கே ஒரு குழந்தைவேல் சாமி இருக்கார், சன்னியாசி சுபேதர் குழந்தைவேல் சாமின்னு. அது வந்து அந்த கிண்டி ஆலந்தூர் இரு இபி ஆஃபீஸ் மின்ஸ் மின்சார வாரிய ஆஃபீஸ் பக்கத்தில் ஆபிரகாம் நகரில் இடத்துல இருக்குது. ப எல்லோரும் கேட்டால் சொல்லிடுவாங்க. குழந்தைவேல் சாமி, தாடிக்கார சாமி, சாங்கு சித்தர், இது மூணு பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அது மாதிரி பக்கத்தில் ஒரு சாய்பாபா கோயில் இருக்கும். அந்த சாய்பாபா கோயிலுக்குள்ளே சத்யானந்த சாமின்னு ஒரு சித்தர் சமாதி இருக்குது. அப்புறம் கிண்டி மெட்ரோ ரயில் நிலையம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோயில் தெரியும். அது வந்து பாடச்சேரி ராமலிங்க சாமிகள் தவம் செய்த இடம், அவர் கட்டி கொடுத்த கோயில். அவருடைய ஜீவசமாதி சென்னை திருவொற்றியூரில் இருக்குது. இது இல்லாமல் சென்னை பெரம்பூர் ஜமாலியா அங்கே வந்து அக்கா நா ஜமாலியா அருந்ததி நகர், அது உள்ளே போனால் ஒரு காந்தி சிலை வரும். அந்த காந்தி சிலைக்கு இடது பக்கம் இருக்கிற கந்தன் தெரு ஒரு அம்மன் கோயிலில் அக்கா நாகமான ஒரு ஜீவசமாதி இருக்குது. அதுக்கு இந்த காந்தி சிலைக்கு வலது பக்கம் கொஞ்சம் தூரம் போனால் குரு சிவநாகலிங்க சாமின்னு சித்தர் ஜீவசமாதி இருக்குது. இந்த ஜீவசமாதியிலேருந்து, அதாவது தம்பியோட ஜீவசமாதிலேருந்து அக்காவுக்கு சீர்வரிசை கொண்டு போகிற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி வேறு எங்கேயும் இருக்காது. குரு பூஜை பண்ணுவாங்க, அலங்காரம் பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியது. நான் இங்கே சீர்வரிசை குரு பூஜை வந்து சிறப்பாக சீர்வரிசை கொண்டு போகக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்ச்சி எங்கே நடக்குதுன்னா நம்ம அக்கா நாகம்மா ஜீவசமாதி, அது பக்கத்தில் இருக்க குரு அவருடைய தம்பி குரு சிவநாகலிங்க சாமி ஜீவசமாதியிலேருந்து இது காலங்காலமாக நடந்து வருது. ஊர் மக்களெல்லாம் ஒன்று திரண்டு வீட்டுக்கு வீட்டு அன்னதானம் செஞ்சு வீட்டுக்கு வீட்டு பூஜை செஞ்சு எல்லோரும் ஊர் கூடி ஒரு மகிழ்ச்சியாக நடத்துகிற இடம் சித்ரா பௌர்ணமி. இந்த மாதிரி ஒரு குரு பூஜையை வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. எல்லோரும் குரு பூஜைக்கு போவாங்க, வருவாங்க. பெரும்பாலும் குரு பூஜைகளில் வெளியூர் மக்கள் தான் வருவாங்க, உள்ளூர் மக்கள் மாட்டாங்க. ஆனால் உள்ளூர் மக்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒரு குரு பூஜைன்னு பார்த்தா இந்த லாலா சித்தர் ஜீவசமாதி குரு பூஜை, இப்போ சொன்ன போலிவாக்கத்தில் குழந்தைவேல் சாமி ஜீவசமாதி குரு பூஜை, அப்புறம் இப்போ அக்கா நாகம்மா ஜீவசமாதி, இந்த மாதிரி சில இடங்கள் தான் உள்ளூர் மக்கள் மிகவும் ஆர்வத்தோடு பக்தியோடு குரு பூஜை நடத்துகிற ஒரு சிறப்பினை காண முடியும். நன்றி, மகிழ்ச்சி. இதனை சந்தேகம் தான் அழைத்து கேளுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.